இந்த கோயில் மூர்த்திகளும் இருக்கின்ற கோயில் அது மட்டுமல்ல பிரம்மன் சாப விமோசனம் பெற்ற கோயில் ஆனால் சில பேருக்கு சாபம் ஏற்றுக்கொள்கின்ற கோயிலாக இன்று மாறி இருக்கிறது ஏனென்றால் பக்தர்கள் மனம் உழந்து இறைவரை பிரார்த்திக்க வருகின்ற நேரத்தில் உபவாசம் இருந்து ஒன்றும் சாப்பிடாமல் கூட பசியோடு வருகின்ற பக்தர்களை பார்த்து நீ சோறு சாப்பிடுறியா இல்லைன்னா அவங்க சொல்ற வார்த்தையெல்லாம் நம்மளால சொல்ல முடியாது அது மலம் சாப்பிடுறியா அப்படின்னு கேட்டா மதத்தை மதிக்காமல் மதத்தை கும்பிடும் மக்களை மலம் சாப்பிடுபவர்கள் என்று சொன்னால் உங்களை யாரும் மன்னிக்க மாட்டார்கள் சேகர்பாபு அவர்களே உங்களுக்கு இந்த உரிமை யார் கொடுத்தது நான் கேக்குறேன் சர்ச்சு வாசல்லையோ மசூதி வாசல்லையோ நின்றுட்டு இப்படி பேசுவீங்களா ஒண்ணு இன்னொன்று நீங்க உப்பு போட்டுதான் சாப்பிடுங்களான்னு எனக்கு தெரியல இங்க ஓட்டு போட்ட மக்களுக்கு ஒரு கூட்டம் இருந்தால் அவர்கள் உணர்ச்சி பூர்வமாக ஏன் உணர்ச்சி பூர்வமாக சட்டம் போட்டாங்க உங்களின் ஊழல்னாலதான் நீங்கள் நிர்வாக திறமை இல்லாததுனாலதான் இங்க நீங்க பாத்தீங்கன்னா தெப்ப குளம் நாளைக்கு தெப்பம் அந்த தெப்பம் முழுமையா நடக்கணுமா இல்லையா ஆனா அந்த தெப்ப குளத்தோட சுவர் இடைஞ்சு உழுந்திருக்கு சரி செய்தீங்களா கிடையாது உங்களுக்கு இருக்கும் உரிமையை விட சாமி கும்பிடு வரின்ற ஒவ்வொரு குடிமக்களுக்கும் அந்த உரிமை இருக்கிறது இந்துக்களை பார்த்தாலே பாபுவுக்கு அவர் நான் வன்மையாக கண்டிக்கிறேன் முதலில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் இன்று இந்த கோயிலில் நடந்தது எல்லா இந்துக்களும் உணர்வையும் புண்படுத்துவதாக ஆகும் பார்த்து நீ எல்லாரும் சாப்பிட மாதிரி என்ன உரிமையில் அதை பத்தி நீங்க கேக்குறீங்க அதனால இன்னைக்கு அவர் சொன்ன வார்த்தைகளை திரும்ப பெற வேண்டும் மன்னிப்பு கேட்க வேண்டும் முதலமைச்சர் அவர்கள் முதலில் அவரை அறநிலையத்துறையில் இருந்து நீக்க வேண்டும் உண்டியல் வேணும் சாமி வேண்டாம் உண்டியல் வேணும் அதே மாதிரி பணத்தை வாங்கிவிட்டு மக்களை உதாசீனப்படுத்தும் இந்த சேகர் பாபுவை யாராலும் பொறுத்துக் கொள்ள வைகுண்ட ஏகாதசிக்கு கோயிலுக்கு போறேங்க கூட நாலு பேர் வந்தாங்க தலைவராக ஆளுநராக மாவட்ட தலைவர்கள் வந்தாங்க வாட்ச்மேன் மாதிரி நின்னுட்டு ஒருமே போகாத நான் தனியா போக மாட்டேன் அவங்களை விட்டாதான் நான் பண்ணேன் நீங்க வந்து கூட்டமா நீங்க கோயிலுக்குள்ள மாட்டீங்க ஏன்னா மத்தி கூட போவீங்க போவீங்க ஆனா கோயிலுக்குள்ள நீங்க கூட்டமா மாட்டீங்க ஏன்னா கூட்டத்துல யாராவது வந்தா அவங்க அடையாளம் கண்டுபிடிச்சு நீங்க இந்து இரவு அரசாங்கம் அவங்களை தண்டிச்சிருமேன்னு சீட்டை கிளிச்சிருமேன்னு பயம் ஆனா எங்களோட உரிமையை தட்டி கேட்பதற்கும் கோயிலுக்குள்ள போகாதுன்னு சொல்றதுக்கும் கூட்டம் கூடாதுன்னு சொல்றதுக்கும் நாங்க வந்து நீ சுற்றுச்சுவர சரியா எழுப்பலன்றதுக்கு

கால தாமதமா வந்தாங்க அவருக்கு கெட்ட என்ன காலம் நினைக்கிறேன் கெட்ட காலம் கால தாமதமா வந்திருக்காரு எல்லாரையும் பாக்கல எல்லா கோயிலையும் நான் பாக்குறேன் அவரை அவங்களுக்கு எல்லாம் என்னமோ கோயில் அவங்களுக்கு உரிமை மாதிரி அடியில கோயில் இருக்க மாதிரியும் கோயில் என்பது பொதுமக்களின் பக்தியினால் உருவானது இவங்களால உருவாக்கப்பட்டது கிடையாது மூவாயிரம் கோழி கோயிலுக்கு நான் கும்பாபிஷேகம் செஞ்சேன்னு சொல்றாங்களே ஒரு கோயிலுக்கு அவங்க முதலமைச்சரை கூப்பிட்டு வந்தீங்களா இவ்வளவு பக்தர்களை பார்த்து கேள்வி கேட்கிறீங்களே உங்க முதலமைச்சரை ஒரு கும்பாபிஷேகம் கோயிலுக்கு வாங்கன்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம் அப்ப உங்க கோயில் தான் உங்களுக்கு வேண்டாம் முதலமைச்சருக்கு கோயில் வேண்டாம் திருப்பரங்குன்ற வேண்டாம் விளக்கு வேண்டாம் உண்டியல் வேணும் காசு வேணும் ஆசு வேண்டாம் அதனால நான் ஒரு சவால் விடுறேங்க நீங்க எக்ஸ்டாருக்கு போய் நோன்பு கஞ்சி குடிக்கிறீங்க தப்பு இல்ல கிறிஸ்துமஸ்க்கு கேக் வெட்டுறீங்க தப்பு இல்ல ஆனா எங்களோட தைப்பூசத்துக்கும் வாங்க எங்க கோயிலுக்கு வாங்க சேகர் பாபு வந்து சத்தம் போட்டா பத்தாது டென்ஷன் ஆனா கூட முதலமைச்சரும் கூட்டிட்டு வாங்க இந்துக்களின் உணவை புண்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இதை விட நாங்கள் கடுமையான தண்டனையை நீங்கள் சந்திக்க நேரிடும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிகப்பெரிய ஒரு சொன்னாரு உங்களுடன் ஸ்டாலின்னு சொல்றதுக்கு பதிலா மக்களுடன் ஸ்டாலின்னு சொன்னாரு ஆனா சொல்லிருக்காருங்க தாயே என்று கும்பிட வருகின்ற கோயிலில் நாயேன்னு சொல்ற உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு பீத்தின்றியான்னு கேக்குற உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு நான் அந்த வார்த்தை சொல்ல வேணாம் சொல்ல வேணாம்னு பார்த்தா நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்ப இந்து மக்களை எதையாவது கேட்டா வாய முடிட்டு போன அர்த்தமா அதனால சேகர் பாபு அவர்கள் நிச்சயமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ன சேகர் பாபு ஒரு கோரிக்கை வைக்கிறேங்க கூட்டமாக வருவோம் இது பெரும்பான்மை மக்கள் கூடுகின்ற இடம் ஒரு இடத்துல இன்னைக்கு பெரும்பான்மை மக்கள் இருந்தா அங்க ஆயிரக்கணக்கான மக்கள் வருவார்கள் நீங்க வர மாதிரி எல்லாரும் யோசனை பண்ணிட்டு வர முடியாது அதனால கும்பாபிஷேகம் இருந்தாலும் தேரோட்டமாக இருந்தாலும் வாய முடிட்டு வீட்ல இருங்க உங்களுக்கு கூட்டத்தை பார்த்தா டென்ஷன் ஆகுது நீங்க இந்து மக்களை பார்த்தால் கண்டமானிக்கு பேசுறீங்க அதனால நீங்க எந்த விழாவுக்கு வர வேணாம் அறநிலையத்துறைன்னா நீங்க ஆபீசர்ஸை பார்த்துக்க சொல்லுங்க பக்தர்கள் பார்த்துக் கொள்வார்கள் நீங்க எல்லா விழாவுக்கு வரீங்க அறநிலையத்துறை அமைச்சரும் எல்லா விழாவுக்கு வரணும்னு என்ன சட்டம் இருக்குது அப்படிலாம் ஒண்ணு கிடையாது அதனால பாபு தனது மன உணர்வை மட்டுமல்ல மத உணர்வை காண்பிக்கிறார் இந்து வெறுப்பு அப்படி வருங்க சனாதனத்தை எதிர்த்து பேசுவதற்கு உதயநிதி கூட கை தட்டிட்டு இருந்தாரு அதே மாதிரி விழால ஒருத்தர் பேசுறாரு திருப்பரங்குன்ற விளக்க ஏற்ற மருத்துவ முதலமைச்சருக்கு நன்றி கைத்தட்டு சேகர்பாபு கை தட்டுறதா வேற எங்கன்னு வச்சுக்கோங்க இனிமே நீங்க இங்க வந்தீர்கள் என்றால் தட்டிவிடப்படுவீர்கள் என்பதை நான் தெரிவித்துக் பாரத கம்ப்ளைண்ட் வணங்குகிறேன்னு சொன்னா தப்பா இல்லையா சொல்றது வார்த்தையா பாரத மாதா கெட்ட வார்த்தையாங்க அமைச்சர் தரப்புல என்ன விளக்கம் கொடுத்தாங்க அப்படின்னா அனுமாலைய சுவாமி கோயிலுடைய தேரோட்டம் அந்த இடத்துல வந்து சவாரு வார்த்தைகள் சரிங்க அங்க இருக்கிறவங்க எல்லாரும் வேற வேற மக்கள் இருப்பாங்க ஒரு நம்பிக்கை உள்ள மக்கள் இருப்பாங்க ஒரு அமைச்சர் என்ன செய்யணும் வாயை மூடிட்டு போகணும் ஏன்னா அவங்க சத்தம் போட்டா நான் கடுமையா சத்தம் படுறேன்னு என்ன அர்த்தம்னு கேக்குறேன் அது பொதுமக்களின் உணர்வுகள் அப்படிதான் இருக்கும் ஏன்னா நீங்க அந்த தெப்பை குளத்தை சரி பண்ணல ஆனா அதுக்கு பதில் இப்படி நீங்க பேசணுமா கேட்டுட்டு போனோம் இல்லைன்னா மன்னிப்பு கேட்கணும் இல்லைன்னா அமைதியா போனோம் யாரோ சொன்னான்றதா இரு விஷயத்துக்கு பேசிடுவீங்களா வேற மதத்துல போய் ஒரு கோயில போய் பேசுவீங்களா இந்து மத எதிர்ப்பு உணவு உள்ள இருந்து பொங்கி வருது நான் சொல்றேன் சவர்கருக்கு ஜெயன் சொல்லுவோங்க பாரத் மாதாக்கு ஜெய சொல்லுவோம் வீர சிவாஜிக்கு ஜெயன் சொல்லுவோம் அந்த நம்பிக்கை இருக்கவங்க அந்த கோயிலுக்கு வர்றோம் நீங்க முடிஞ்சா வாங்க இல்லைன்னா வெளியே நில்லுங்க அதனால கோஷம் போடுங்க போடக்கூடாது சொல்ல முடியாது நீங்க வேஷம் போட்டுட்டு இருக்கீங்க நாங்க கோஷம் நாங்க போடுறோம் இந்த கோஷம் போட்டவங்க மேல அதவா வழக்கு பதிவு பண்றோம் அந்த வழக்கு பதிவு பண்ணா எங்க கிட்ட போவர நாங்க போராட்டம் நடத்துவோம் ஏன்னா ஒரு இடத்துல அவங்க என்ன ஒரு தண்டனை சொல்லலையே சேகர் பாபு ஒளிங்கனா போட்டாங்க சவர்க்கர் வாழ்கனு போட்டாங்க அப்ப சேகர் பாபு ஒளிங்கன் போட்டா கேட்டிருப்பார் அவரு சாலின் ஒளிங்கன் போட்டாங்களா ஒரு வாழ்கனா ஒரு நம்பிக்கை உள்ள மக்கள் வருகிறார்கள் அதான் இவங்களுடைய இந்த ஆவேச பேச்சு என்ற சக்தியான இதுவும் என்ன மாடல்னு நினைக்கிறேன் அதான் திராவிட மாடல் இந்து எதிர்ப்பு மாடல் தோல்வி மாடல் இந்து எதிர்ப்பு மாடல் திராவிட மாடல் திராவிட மாடல் சொல்ற தோல்வி மாடலாக முடிய போகிறது அவர்களுக்கு தானு மாலையன் நிச்சயமாக பார்த்துக் கொள்வார் We'll be right back.